கிட்டத்தட்ட 12 ஆண்டுக்கு பின் இந்த 4 ராசிகளுக்கு கடன் அனைத்தும் அடையும் நேரம் வந்துவிட்டது. குரு உச்ச ராசிக்கு செல்ல போகிறார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் கடக ராசிக்குள் நுழைகிறார். அக்டோபர் 19 ஆம் தேதி அன்று மதியம் 12:57 மணிக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து வெளியேறுகிறார். இந்த மாற்றத்தினால் இந்த 4 ராசிகளுக்கும் நல்ல பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று ஜோதிட நிபுணர்கள் கூறுகின்றனர். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வருவதற்கு ஒரு வருடம் எடுக்கும். மறுபடியும் அதே ராசிக்கு வருவதற்கு 12 ஆண்டுகளாகும். இந்த 2025ஆம் ஆண்டு மட்டும் சற்று வேகமாக நகர்ந்து அவர் 4 ராசிகளில் சஞ்சரிக்கிறார். குரு தனது உச்ச ராசிக்கு வருவதன் மூலம் இந்த ராசிகளின் வாழ்க்கையும் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்த உள்ளது. இதில் உங்கள் ராசியும் இருக்கிறது என்றால் எங்கள் Pothunalam சேனலின் கமெண்டில் சொல்லி Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேஷம், மிதுனம், கடகம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகளுக்கு தான் இனி பொன்னான காலம். கட்டாயம் இந்த ராசிகளில் இருக்கும் நபர்களுக்கு கடன் சுமைகள் அதிகம் இருந்திருக்கும். மற்ற ராசிகளை சேர்த்து பார்க்கையில் கடன் சுமையால் நிறைய அவமானங்களை உங்கள் உறவினர்கள் மூலமாகவே பார்த்திருப்பீர்கள். ஒரு கட்டத்தில் வாழவே வேண்டாம் என்ற முடிவுக்கு கூட உங்களை கடன் தள்ளியிருக்கும். ஆனால் இனி எதுக்கும் கவலை கொள்ளாமல் இருங்கள். கண்டிப்பாக முருகனின் அருளால் உங்கள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.